ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
Mithunam Rasi Palan மார்ச் 11, 2025. இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத மாற்றங்கள் நிறைந்த நாள். பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் முன்னேற்றம் காணலாம். செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் குறையும். சக ஊழியர்களின் உதவியால் பலன் பெறுவீர்கள். எதிர்பாராத சில வரவுகள் மூலம் நெருக்கடிகள் குறையும். குழந்தைகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளுவது நல்லது. இன்று தேர்ச்சி பெறும் நாள். 1. பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். இன்று உங்கள் வார்த்தைகளில் கவனம் தேவை. பேச்சுக்களில் நேர்த்தியும் தெளிவும் இருக்கட்டும். அவசரப்பட்டு எதையும் சொல்ல வேண்டாம். திறந்த மனதுடன் பேசினாலும் எதிர்பாராத பிரச்சனைகளை தவிர்க்கவும். 2. எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். முதலீடு, தொழில் வளர்ச்சி, குடும்ப நலன் ஆகியவை பற்றிய யோசனைகள் உருவாகும். நீண்ட கால திட்டங்களை செயல்படுத்த வாய்ப்பு ஏற்படும். புதிய வாய்ப்புகளை சரியாக ஆய்வு செய்த பிறகு மட்டும் முயற்சி செய்யவும். சிறந்த முடிவுகள் எடுக்க ஆரோக்கியமான சிந்தனைகள் உதவியாக இருக்கும். 3. வியாபார பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சந்தையில் உங்கள் நிலையை நிலைப்படுத்துவீர்கள். புதிய முதலீடுகள் குறித்து யோசிக்க நல்ல நேரம். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். 4. செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் குறையும். முந்தைய காலங்களில் ஏற்பட்ட தடைகள் இன்று குறையும். புதிய சூழ்நிலைகள் உங்களை முன்னேற்றம் செய்ய உதவும். தொழில் மற்றும் பணியில் எதிர்கால முன்னேற்றம் காணலாம். வழக்கமாக நடந்து வந்த வேலைகள் இப்போது அனுகூலமாகும். 5. சக ஊழியர்களால் ஆதாயம் ஏற்படும். உங்கள் வேலைகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குழு பணிகளில் உங்கள் பங்கு சிறப்பாக இருக்கும். தொடர்புகளை நன்கு பராமரித்து ஒருங்கிணைந்த முறையில் செயல்படுவது நல்லது. துணிச்சல், விவேகம், செயல்திறன் ஆகியவை இன்று சிறப்பாக இருக்கும். 6. எதிர்பாராத சில வரவுகள் மூலம் நெருக்கடிகள் குறையும். அதிர்ஷ்ட பண வரவு கிடைக்கும். கடன் மற்றும் நெருக்கடிகள் குறையும். புதிய வருமான வாய்ப்புகள் பிறக்கும். நிதி நிலைமை பற்றிய உறுதிப்பாடு ஏற்படும். 7. குழந்தைகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். குழந்தைகள் குறித்த பொறுப்புகளில் அதிக கவனம் தேவை. அவர்களின் மனநிலையை புரிந்து கொண்டு அமைதியாக சமாளிக்க வேண்டும். குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலம் குறித்து சிந்திக்க வேண்டிய நாள். குடும்ப ஒற்றுமையை அதிகரிக்க பாசமான அணுகுமுறையை மேற்கொள்ளவும். 8.
தேர்ச்சி உண்டாகும் நாள். நீண்ட நாட்களாக நினைத்துக் கொண்டிருந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். பணியாளர்களுக்கு முக்கியமான திருப்திகரமான முடிவுகள் கிடைக்கும். கல்வி, வேலை, தொழில் தொடர்பான தேர்வுகளில் நல்ல முன்னேற்றம் காணலாம். உழைப்பிற்கேற்ப முடிவுகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம், பேச்சுக்களில் கவனம், வார்த்தைகளை கவனமாக தேர்வு செய்யவும். திருவாதிரை, தடைகள் குறையும், கடந்த கால தடைகள் நீங்கி முன்னேற்றம் காணலாம். புனர்பூசம், அனுசரித்துச் செல்லவும், குடும்ப உறவுகளை சிறப்பாக பராமரிக்கவும்.